பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன். கற்றைவார் சடையும் மன்னல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றுமோ தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம்மார் அற்றிலாதவரை கண்டால் அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையார் கடை கண்ணஞ்சேன் என்பொலாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என்பொலா மணியை ஏந்தி இனிதருள் பருக மாட்டார் அன்பிலாதவரை கண்டால் அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடுமே நீ வேதியன் பாதம் நண்ணி துணிவுளாம் கண்ணராகி தொழுது அழுதுள்ள நெக்கும் அழியலாதவரை கண்டால் அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே. பிணியெல்லாம் அறினும் அஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன் துணியிலாணியிநாதன் தொழுதரோடு அழுதியம்மாள் திணிநிலம் பிளந்து காணா சேவடி பருக வெண்ணீர் அணியிலாதவரை கண்டால் அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே. தரிசரி களிறும் அஞ்சேன் தழல் வெளி உழுவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ண மாட்டார் செறிதரு கிளைகள் ஏந்தி சிறந்து இனி இருக்க மாட்டார் அறிவிலாதவரை கண்டால் அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே, அம்மனாமஞ்சும் மாறே.